எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோவில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எல்லாமே கரெக்ஷனாக தான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. இந்த லாங் வீடியோ எதுக்காக அப்படின்னா, நான் வீடியோ 5வது நாள் சொல்லியிருப்பேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள், மனசுக்கு நிறைவான நாள்னு சொல்லியிருப்பேன். அது என்ன காரணங்கிற சொல்கிறத வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த சேலம் டு திருப்பதி பாத யாத்திரை 12 நாளில் வந்து 5வது நாளே எங்களுக்கு அது நிறைவேறிடுச்சு. 100ல் 50% நிறைவேறிடுச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. எங்கள் வீட்டுக்காரர் வந்து போன வருஷமும் இந்த வருஷம் 2 வருஷம் தான் நடக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரோட தாத்தா தான் குருசாமி. அவர் வந்து ஒரு 30 வருஷமாக நடந்துகிட்ருக்காரு. எங்கள் வீட்டுக்காரர் போன வருஷம் வந்து எனக்கு டெலிவரி அப்போ ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்க. அதனால் அது வேண்டுதல் வச்சு எதுவுமே நடக்காமல் நல்லபடியாக குழந்த பிறக்கணும்னு சொல்லிட்டு நடந்தார். அதே மாதிரி நடந்தது. இந்த வருஷமும் அந்த வேண்டுதல் வச்சு ஒரு வேண்டுதல் வச்சு நடந்தார். அதில் 50% நிறைவேறிடுச்சு. இன்னும் ஒரு கோயிலுக்கு கூட போய் சேரல, 50% நிறைவேறிடுச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறேன். எல்லாருமே கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு வந்து அன்னைக்கு காலையில் பாத பூஜை பண்ணிவிட்டு அந்த ஊரில் இருக்கிற கோயிலில் வந்து எல்லோரும் அசம்பிள் ஆயிடுவாங்க. அங்கே வந்து எல்லோரும் சாமி வந்து குருசாமி முன்னாடி வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாம் கிளம்புவாங்க. இவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே ஒரு குட்டி யானையில் எடுத்துகிட்டு போவோம். அந்த குட்டி யானையில் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸு, நடந்து போகிறவங்களுக்கான திங்ஸு எல்லாமே அதில் இருக்கும். அந்த குட்டி யானையில் முன்னாடியும் சைட்லேயும் கட்டியிருக்கிற பேனர் வந்து நாம் அடித்து கொடுத்தது தனியாக. குட்டி யானைக்கு தனியாக பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு போவாங்க. இவங்க நடந்து போகும்போது மொதல் நாள் வந்து எதுவும் சமைக்க மாட்டாங்க. மொதல் நாள் வந்து வீட்டிலேயே சமைச்சு கொடுத்துருவாங்க. அதில் தான் எடுத்து எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்த நாள் தான் சமைப்பாங்க. ஒரு நாளைக்கு எப்படியும் 30 கிலோமீட்டருக்கு பக்கமாக நடப்பாங்க. இடையில வந்து புதுசாக நடக்கிறவங்களுக்கு வந்து கால் வலி, காலில் கொப்பளம் போடுறதெல்லாம் ஆரம்பிச்சிடும். எங்கள் வீட்டுக்காரர் போன வருஷம்லாம் காலில் கொப்பளம் போட்டுருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த வருஷம் எப்படி நடக்கிறாருங்கிறது தெரியல. பார்க்கலாம் எப்படி நடக்கிறாருன்னு உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நான் சொல்கிறேன் அதையும். எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு குட்டி அன்னைக்கு பூஜை பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே முன்ன பின்ன தான் நடப்பாங்க, ஒரே டைமில் நடக்க மாட்டாங்க. டவுனுக்குள்ளே நடக்கிறதா இருந்தால் மட்டும்தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நடப்பாங்க. ஏன்னா நிறைய சந்து சந்தாக இருந்தால் வழி மாறிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் விடிய காலை நேரமாக எந்திரிச்சு, விடிய காலையில் யாரும் குளிக்க மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறம் நேரமாக சாமி கும்பிட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. வெயில் வரத்துக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா வெயில் வந்துட்டால் கொஞ்சம் நடக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வெயில் வரத்துக்கு முன்னாடியே ஒரு டீ வைக்கிறதுக்கு ஒரு கரெக்டான இடம், ஒரு 10 பேர் உட்காந்து டீ குடிக்கிற மாதிரி இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் எல்லோரும் உட்காந்துக்குவாங்க.
அங்கே போயிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நடப்பாங்க. இந்த மாதிரி ஜல்லி ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா வெறுங்காலில் நடக்கும்போது, ஏன்னா நம்ம ரெகுலராக செப்பல் போட்டுட்டு இருந்திருப்போம். இப்போ வந்து நம்ம செப்பல் இல்லாத நடக்கிறதுக்கு வந்து இந்த கல்லுலாம் நல்லா காலில் குத்துனுச்சு அப்படின்னா நம்மளால் கால் ஊன முடியாது. நமக்கு சாதாரணமாகவே ஒரு நாள் செப்பல் போடலனாவே கால் அப்படியே கூசும். எங்கள் வீட்டுக்காருக்கு போன வருஷம்லாம் ரொம்ப கால் புண்ணாயிடுச்சு. புதுசாக நடக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேறு வழியே இல்லைன்னா அப்படின்னா புது செப்பல் வாங்கி போட்டுட்டு தான் நடப்பாங்க. பாருங்கள், இங்கே வந்து ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து எல்லாருமே டீ வச்சு குடிச்சிருவாங்க. டீ வச்சுட்டு அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் அந்த டைமில் பிஸ்கெட் ஏதாவது சாப்பிடுவாங்க. வேறு ஏதாவது உப்பு சேர்ந்தெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. உப்பு ஏன்னா குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. பிஸ்கெட்டு டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. திரும்ப டீ குடிச்சிட்டு திரும்ப நடப்பாங்க. ஒரு 12 1 மணி வரைக்கும் நடப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இடையில் நடக்கிற வழியில் ஏதாவது கால் வலிக்குது, நடக்க முடியல அப்படின்னா யாருக்கு எங்கே உட்காரலான்னு இது தோணுதோ அங்கே உட்காந்திப்பாங்க. நிழல் கூடம், மரத்தடி, அப்படி ஏதாவது வீட்டு ஓரம் அப்படி உட்காரதுன்னா அங்கே உட்காந்திக்குவாங்க. ஏன்னா காலுக்கு வலிக்கும். முன்ன பின்ன போகிறவங்க எல்லாருமே வருஷம் வருஷம் ஒவ்வொரு இடத்துல ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஒரே இடத்துல தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த இடம் தெரியும் அவங்களுக்கு. மொதல் வருஷம் புதுசாக நடக்கிறவங்க மட்டும் ஏற்கனவே நடந்தவங்களோடய கூடவே நடப்பாங்க. ஏன்னா அந்த இடம் எதுன்னு தெரியாமல் இல்லாட்டி இடையில உட்காந்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு, இல்லை வண்டியில் எங்கேனாச்சும் கோயில், இல்லை வேறு எங்கேனாச்சும் காட்டுக்கு தண்ணி பாய்க்கிற மோட்டர்லாம் போட்டிருப்பாங்க, தண்ணி ஓடிட்டுருக்கும். அந்த மாதிரி இடம் இருந்துச்சு அப்படின்னா அங்கேயே குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு தேவையான காய்ங்கெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. போகும்போது இவங்களே தான் சமைச்சுக்குவாங்க, யாரும் சமைச்சு கொடுக்க மாட்டாங்க. காலையில் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, மதியம் நைட்டு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. காலையிலையும் டீ மட்டும்தான் குடிப்பாங்க, சாயந்தரமும் டீ குடிப்பாங்க, நைட்டும் மதியம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இந்த சாப்பாடு சமைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. சமைச்சிட்டு இன்றைக்கி பாருங்கள் சமைக்கிறாங்க. காய்ங்க எல்லாமே இவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தர் காய் கடையில் போய் காய் வாங்கும் போது என்ன நடக்கிறீங்கன்னு கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி பாத யாத்திரையாக போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதில் 50% வந்து குறைச்சி குறைச்சி காய் விலையை கொடுத்துருக்காங்க. இந்த காய் எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா, அன்னைக்கு வந்து நம்ம அன்னதானம் கொடுக்குறோம், அதனால் நம்ம சார்பில் வந்து வெஜிடபிள் ரைஸ்க்காக இந்த காய்ங்க வாங்கிட்டு இருக்காங்க. அது என்ன ரீசன் இப்போ சொல்கிறேன் நான். நாம் வந்து புதுசாக ஒரு தொழில் தொடங்கலான்னு இருந்து பேங்க்கில் லோன் போட்டிருந்தோம். அந்த லோனுக்கு வந்து முன்பணம் கொஞ்சம் கட்ட சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 6 மாதமாக நாங்களும் ட்ரை பண்ணோம், எங்களால் பே பண்ணவே முடியல அந்த அமௌண்ட்டில். அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ ட்ரை பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு ஆடி மாதம் கண்டா நடப்பாங்க. இந்த வேண்டுதலை வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் நடந்தாங்க. 5வது நாளே எங்களுக்கு கரெக்டாக அமௌண்ட் வந்து எங்களுக்கு சேர்ந்துருச்சு. அந்த அமௌண்ட் வந்து பேங்க்கில் கட்டிட்டோம். அது சார்பாக தான் எங்கள் கம்பெனி சார்பானா வேறு யாரும் இல்லைங்க, 2 பேர் சேர்ந்து தாங்க ஒரு வேலை செய்கிறாங்க. அது தாங்க கம்பெனின்னு சொல்லுவாங்க. லேண்ட் பாயிண்ட் சர்வே அவங்க கம்பெனி நேமு. அதனால் அந்த கம்பெனி சார்பாக வந்து அவங்க அன்னதானம் கொடுக்கலாம், நடந்து போகிறவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி வெஜிடபிள் ரைஸு, ஆனியன் ரைத்தா, போண்டா எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் நாங்கள். அதுவும் இல்லாத நம்ம சேனலுக்கு வந்து 100 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டோம்.
100 எல்லோரும் லட்சக்கணக்கில் வச்சுருப்பாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வச்சுருப்பாங்க. 100 எடுத்ததுக்கு ஒரு பெரிய விஷயமானு எல்லோரும் கேட்பீங்க. எனக்கு 100 எடுத்ததே ரொம்ப சந்தோஷம். சின்ன சின்ன முயற்சி தான் பெரிய வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு 100 சப்ஸ்கிரைப் வந்தவரே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லாருமே சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப நடக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாருமே இந்த மாதிரி அந்த சாமி கும்பிடும்போது வந்து பெருமாளுக்கு உகந்த சங்கு ஊதுவாங்க. அது இல்லாமல் சனிக்கிழமை கண்டா அவங்க நடந்து போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி தான் சமைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பெருமாளுக்கு வந்து கோயில்லையுமே கூட அங்கே அன்னதானம் இதெல்லாம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலில் திருப்பதியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி சாதம் தான் தராங்க. பெருமாளுக்கு வந்து பச்சரிசி சாதம் தான் உகந்ததான். அதனால் சனிக்கிழமை கண்டா கம்பல்சரி வந்து பூசணிக்காய் பச்சரிசி சாதம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஒரு 1 hour rest எடுத்துகிட்டு திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க வந்து போகிற வழியிலேயே எங்கேயாவது கோயில் இல்லைன்னா மண்டபம் ஸ்கூலு அந்த மாதிரி இருந்தால் அங்கே தான் ஸ்டே பண்ணிக்குவாங்க. அப்புறம் இவங்க போய் 11 நாள் முடிஞ்சு 12வது நாள் வந்து சந்தனகிரி அடிவாரம் மலை ஏறுவாங்க, படியேறி மேலே போவாங்க. அப்போ வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு காலையில் படியேறுறாங்க அப்படின்னா திங்கக்கிழமை நைட்டு நாங்கள் இங்கேருந்து எல்லாருமே பஸ்ஸில் கிளம்புவோம். எல்லாருமே பஸ்ஸில் போயிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் அவங்க நடந்து போகிறவங்களோட சேர்ந்து நாங்களும் படியேற ஆரம்பிச்சிருவோம். படியேறி எல்லாம் போய் ஒன்றா சாமி பார்த்துட்டு ஒரு 2-3 கோயில் அப்படியே பார்த்துட்டு அலமேலு மங்கா விநாயகர் கோயில் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம். அது நான் திங்கக்கிழமை நான் போடுற வீடியோவில் போடுறேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படியுமே ஒரு நாளைக்கு வந்து 20 கிலோமீட்டருக்கு மேலே 30 கிலோமீட்டர் பக்கமாக நடப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருட்டாகிற வரைக்குமே நடப்பாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு 5 நாளைக்கு மேலே நடக்க முடியல. அதனால் வந்து காலில் சாக்கு கட்டிக்கிட்டாங்க. சாக்கு கட்டிக்கிட்டு தான் நடந்தாங்க. கால் ரொம்ப வலியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கால் அதுவும் இல்லாத அவருக்கு இந்த மேடு பள்ளமாக இருக்குல்ல, அதனால் வந்து அவருக்கு கால் சுளுக்கிருச்சு. நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற மெடிக்கலில் டேப்லெட் வாங்கி போட்டு தான் நடந்தாங்க. அது வந்து ஓரளவு பரவாயில்ல, இப்போ நல்லா ஓரளவு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதில் வந்து லேடிஸும் நடப்பாங்க, வருஷம் வருஷம் நடப்பாங்க. இவங்களாம் 8 வருஷத்துக்கு பக்கமாக நடந்தவங்க. லேடிஸும் நடப்பாங்க, லேடிஸ் ஜென்ட்ஸ் 2 பேருமே நடந்து போவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 சப்ஸ்கிரைபர் கிடைச்சதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்ல சொன்னார். அப்புறம் நம்ம சேனல் வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் இருட்டாயிடுச்சு, நடந்து போயிட்டுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆந்திரா ரீச் பண்ணிட்டாங்க. ஆந்திராவிலேருந்து சித்தூர் தாண்டி போயிட்டுருக்காங்க. அங்கே வந்து திருப்பதிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு அனுமார் கோயில் இருக்கும். அந்த அனுமன் கோயிலுக்கு வந்து 108 வடை உளுந்த வடை வந்து சாத்துவாங்க. அந்த உளுந்த வடை வந்து இன்றைக்கி நைட்டு போடாச்சு ஆரம்பிச்சிருவாங்க. சண்டே நைட்டு போடுவாங்க. சண்டே நைட்டு போட்டு மண்டே மார்னிங் வந்து இந்த கோயிலுக்கு இந்த உளுந்த வடை மாலை சாத்துவாங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்க, சாமிக்கு போட்டுட்டு ஒவ்வொருத்தரும் வந்து சாமிக்கு வேண்டும் போது அதில் ஒவ்வொரு வடையை எடுத்து கொடுத்துருவாங்க. அது வந்து நடந்து போகிறவங்க சார்பாகவே அது செய்கிறாங்க.
இந்த பாருங்கள், இந்த இடம் வந்து தண்ணியாக இருந்துச்சு, ஆறாக இருந்துச்சு அந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா மணலாக இருக்குது. அதுவும் இந்த வெய்ய நேரத்தில் இந்த வழியாக தான் போயாகணும். அந்த வெய்ய நேரத்தில் அப்படியே மணல் நல்லா சூடாகி காலெல்லாம் கொதிக்கிற இதுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. போகிற வழியில் நிறைய பச்சை பசேர்னு இடம் எல்லாமே அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கு பாருங்கள், 100 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்து.